தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு செய்யக்கூடிய இந்த உலகத்துல தனக்குன்னு மிஞ்சியதையும் எடுத்து தான தர்மம் பண்ண ஒரு கொடை வள்ளலா தானே உலக மக்கள் பார்க்குறாங்க. பிள்ளைகளை பெற்றவர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவருடைய உடலானது உயிரானது கரு தொடராம் பிள்ளைகளோடு இணைந்துவிடும் இயல்புக்க நீதி. பிள்ளைகளோடு தான் இணையும், வேற எங்கேயும் போய் இணையாது. அப்ப இதோட ஆத்மா எங்க இருக்கும் அப்படின்னாக்கா இவங்க மனைவி இடத்துல இருக்கும், அந்த பெரிய பிள்ளைகிட்ட இருக்கும், சின்ன பிள்ளைகிட்டே இருக்கும். ஆனா இதுல பரிபூர்ணமா அந்த கேரக்டர் அப்படியே பில்டிங் ஆகுறது அந்த பெரிய பையன்கிட்ட தான் ஆகும். இது உண்மை, இது உண்மைங்கிறது சத்தியம்.
ம்.
இது RK Selvamani ஐயா அவர்கள் பேசும்போது சொல்றாங்க, எந்த ஒரு கணவன் கட்டிய மனைவியிடம் தோற்கிறானோ அவன் தான் சிறந்த கணவனாக விளங்க முடியும். ஆண்களுக்கு விந்து சக்தி என்றும் பெண்களுக்கு நாத சக்தி என்றும் இருக்குது. விந்து விட்டவன் நொந்து கெட்டான், புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த விந்து சக்தியை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி ஒரு மனிதர் வாழுறாரோ அந்த அளவுக்கு இறைநிலையை ஆன்மீகத்தை உணர முடியும். இந்த வாசியோகம் என்ற ஒரு கலையை நீங்கள் செய்யும்போது சுழுமுனை நாடி வழியாக 80% உள்ள முகமாகவே நடக்கும், 20% அனல் காற்று மட்டும்தான் உள்ள வெளியில வரும். அதுவும் சில காலங்கள் நீங்கள் பயிற்சி முடிக்கும் பொழுது உள்முகமாகவே அந்த சுவாச காற்று மாறிடும், சுழுமுனையிலேயே மாறிடும். சுழுமுனையிலேயே அப்படியே மாறிடுச்சுனாக்கா நீங்க சுவாசிக்கவே தேவையில்லை, வெளியில காற்றே தேவையில்லை. இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஆழியார்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வேதாத்திரி மகரிஷி மனவளக்கலைன்னு ஒன்று இருக்குது, வேதாத்திரிய கல்வின்னு ஒன்று இருக்குது. அங்கே பல பேருக்கு தியான பயிற்சி வகுப்பு, புரியுதுங்களா, ஆன்லைன் வழியிலும் நடக்குது, நேரடி வகுப்பாகவும் நடக்குது.
ம்.
அதில் உயிரை காக்கக்கூடிய, ஆன்மாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, உயிரை காக்கக்கூடிய, நோய்களை விரட்டக்கூடிய எளிய முறை உடற்பயிற்சிகள் மற்றும் காயக்கல்பம் என்று செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி, காயக்கல்ப பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
ம்.
சித்தர்களுடைய பயிற்சி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் வீட்டில இருந்தே, நல்லா புரிஞ்சுக்குங்க, வீட்டில இருந்தே இல்லறத்துல இருந்து கொண்டே ஞானம் பெறலாம் என்ற ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷமான கல்வியை கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த கல்வியை பல லட்சம் பேர் கற்று பயனடைந்து கொண்டு வருகிறார்கள். அப்படி பயனடைய கூடிய மாணவர்களை நானும் அடியனும் ஒருத்தன், புரியுதுங்களா?
ஒவ்வொரு மனிதனும் அரை கதவை சாத்தி கொண்டு ஒவ்வொரு வீட்டில இருந்தே தியானம் செய்ய முடியும். இப்போ நவீன காலத்துல சின்ன குழந்தைங்கள்லேருந்து படிக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரிய மாணவர்கள் வரைக்கும் யோகா கல்வியையும் தியான பயிற்சியையும் சிறப்பாக கற்றுருக்காங்க. பாரத பிரதமரே என்னத்தை நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாரு, என்ன செய்யுங்கன்னு சொல்ற பாரத பிரதமர் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் தியான பயிற்சிகளையும் யோகா பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறாரு. அப்படி பாரத பிரதமருங்க, இந்தியாவினோட பிரதமர் 2 மணி நேரம் 3 மணி நேரம் தன்னுடைய உடலை பேணி பாதுகாக்கணும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பினை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று திருமூலருடைய வாக்குக்கிணங்க பாரத பிரதமர் ஐயா அவர்கள் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் 3 மணி நேரம் யோகா பயிற்சிகளும் தியான பயிற்சிகளும் செய்துட்டு இருக்கிறார். காட்டில் போய்யா ஐயா வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. அவங்க அதுக்கான ஒரு இடத்துல உட்காந்து பாதுகாப்போடு அதை செய்கிறாங்க. காட்டில் போய் உட்காந்து செய்தெல்லாம் அந்த காலம். தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு செய்யக்கூடிய இந்த உலகத்தில் தனக்குன்னு மிஞ்சியதையும் எடுத்து தான தர்மம் பண்ண ஒரு கொடை வள்ளலாக தானே உலக மக்கள் பார்க்குறாங்க. அது நம்ம மனசாட்சிக்கே தெரியுது தானே.
ம். ஆமாங்க.
அப்போ அந்த இடத்துல ஏன் தியானம் பண்ற அப்படின்னு கேட்குற.
ம்.
அந்த இடத்துல நான் தியானம் பண்ணலன்னா எனக்கு ஒரு குருநாதராக இருந்தவர்ப்பா. நான் சின்ன வயசுல எனக்கு குருநாதரா என்னன்னே தெரியாது.
ம்.
இருந்தாலும் அவரை பார்த்து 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 வளர்ந்ததுனால இவர் தாண்டா நம்ம குருநாதராக இருந்திருக்கிறாரு அப்படின்னு நாளடைவில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
அவருக்கு உடல்நிலை சரியில்லாத போது கூட திருப்பூர்ல ஸ்ரீ சாய் சகலசித்தி சாய்பாபா ஆசிரமம், நெருப்பெரிச்சல், ஆர்ஜிபுதூர், அங்கே இருக்கக்கூடிய சாய்பாபா கோயிலுக்கு ஆசிரமத்துக்கு RK Selvamani ஐயா அவர்களும் அவரோட சேர்ந்து ஒரு 4-5 டைரக்டர்களும் வந்தாங்க. அங்கே RK Selvamani ஐயா கிட்ட கூட நான் அதான் கேட்டேன், ஐயாவை கேப்டன் ஐயாவை பார்க்க முடியுமா, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி தர முடியுமான்னு கேட்கும்போது ஐயா சொன்னாங்க, இல்லைங்க ஐயா இப்போ பார்க்க முடியாதுங்க, நானே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்த்துட்ருக்கேன், அது தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கய்யா அப்படின்னு அன்பாக சொன்னாங்க என்கிட்ட.
ம்.
அப்புறம் அவங்க வந்து எங்களுடைய சாய்பாபா கோயிலில் வந்து சால்வை எடுத்து போத்தி, அதுக்கப்புறம் பாபாவுக்கு வந்து மாலை போட்டு அப்படி ஒரு மரியாதை செஞ்சு அது அங்கே வந்து சாய்பாபாவை வணங்கிட்டு போனாங்க. குடும்பத்தோட வாங்க ஐயான்னு நான் அவங்ககிட்டே சொல்லி அனுப்பிச்சேன்.
ம்.
அப்புறம் இன்னொன்று சொன்னேன், நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஐயா அவர்களை சந்திக்கணும், அவர் கூட 1 மணி நேரம் தியானம் பண்ணணும் அப்படின்னு நான் கேட்டிருக்கிறேன், சொன்னேன். அது அங்கே அவர் ஐயா அவர்களுக்கு வந்து சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இந்த மெசேஜ் போச்சா என்னன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஆனால் RK Selvamani ஐயா கிட்ட நான் சொன்னேன். RK Selvamani ஐயான்னா அவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு நான் சொல்லணும்ல ராஜா.
ம்.
அவருக்கு கற்றுனா ஒரு மேடையில் பேசும்போது RK Selvamani ஐயா அவர்கள் பேசும்போது சொல்கிறாங்க, எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு ஆண் ஒரு பெண்ணை மதிக்கிறானோ அவன் இந்த உலகத்தில் சிறந்த ஒரு மனிதனாக விளங்குவான்.
நல்லா புரிஞ்சுக்க, ஆர்கே செல்வமணி அண்ணன் சொன்னது. எந்த ஒரு கணவன் கட்டிய மனைவியிடம் தோற்கிறானோ அவன்தான் சிறந்த கணவனாக விளங்க முடியும் அப்படின்னு ஒரு மேடையில் பேசின அந்த வார்த்தை என் மைண்டில் அவரை நினைக்கும் போதெல்லாம் அது ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அவருக்கும் நம்ம கேப்டன் ஐயாவுக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது, ஒரு குடும்ப உறுப்பினர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால நான் அந்த ஐயா கிட்ட வந்து சொல்லி அனுப்பிச்சேன். அவங்க சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா தொந்தரவு பண்ணக்கூடாதுல்ல அப்படின்றது.
ம்.
சூப்பர் ஸ்டார் கிட்ட ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுங்க ஐயா, நான் அவர் கூட உட்காந்து 1 மணி நேரம் நான் தியானம் பண்ணணும், வேற எதுவும் எனக்கு தேவையில்லை, 1 மணி நேரம் உட்காந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
பிள்ளைகளை பெற்றவர்கள் உடலை விட்டால் பெரும்பாலும் அவருடைய உடலானது உயிரானது, புரியுதுங்களா? பிள்ளைகளை பெற்றவர்கள் உடலை விட்டால், உடல்னா உடலை விட்டு உயிர் பிரிகிறது, உடலை விட்டால் பெரும்பாலும் அவர் உயிரானது கரு தொடராம், பிள்ளைகளோடு இணைந்துவிடும் இயல்புக்க நீதி. பிள்ளைகளோடு தான் இணையும், வேற எங்கேயும் போய் இணையாது. இதுல இந்த கேரக்டர், இவருடைய குணாதிசயங்கள், இது 2 பேர்ல யாருக்கு அந்த உருவமைப்பு ஒத்து போகுது அப்படின்னு பார்க்கும்போது நம்ம பெரிய பையன்கிட்ட ஒத்து போகுது. நம்பர் 1 கான்செப்ட். ஓகேங்களா? எப்போதுமே ஆதி காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் ஒரு வரைமுறை இருக்குது. இந்துக்களுடைய ஒரு விஷயம் என்னது, முக்கியமானது என்னன்னா, காசியில் எடுத்துகிட்டு போய் அதை அஸ்தியை கரைக்கணும், இல்லது வேற எங்கே அந்த கங்கை நீர் புனிதமான நீரில் கரைக்கணுங்கிற ஒரு நியதி இருக்குது. அது பெரிய பையன் செய்கிறாங்க இல்லையா? அப்படி செய்யும் ஏன் செய்கிறாங்க, எதுக்கு செய்கிறாங்க, நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்போ ஐயா அவர்கள் யாரை ரொம்ப அதிகமாக நேசிக்கிறாங்க அப்படின்னா, 2 பேருமே 2 கண்ணு. நல்லா புரிஞ்சுக்கணும், 2 பேருமே 2 கண்ணு. ஓகேவா?
ஓகே.
இதில் மூத்த பிள்ளை யாரு? யாருக்கு முதல்ல கல்யாணம் பண்ணுவாங்க?
எனக்கு பெரிய பையன்.
பெரிய பையனுக்கு தானே முதல் மரியாதை. அப்போ என்ன செய்யணும், இந்த ஆத்மா அது கூட இணைஞ்சிடும். இது இயல்புக்கு நியதி, புரியுதுங்களா? இதுதான் உண்மை. அடுத்தது, யாரு கூட இவங்க கல்யாணம் பண்ணியிருந்தாங்க? தன்னை நேசித்துட்டு இருந்த அந்த அம்மா கூட, புரியுதுங்களா? அந்த பிரேமலதா அம்மா கூட இவங்க கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இவங்க நேசிச்சிருக்குன்னு சொல்றாங்களே, இவங்களும் நேசிச்சு தான் ஒரு ஒரு புரிஞ்சுக்கிட்டு தான் கல்யாணம் பண்ணாங்க. அப்ப இதோட ஆத்மா எங்க இருக்கும் அப்படின்னாக்கா, இவங்க மனைவி இடத்துல இருக்கும், அந்த பெரிய பிள்ளைகிட்ட இருக்கும், சின்ன பிள்ளைகிட்டே இருக்கும். ஆனா இதுல பரிபூர்ணமா அந்த கேரக்டர் அப்படியே பில்டிங் ஆகுறது அந்த பெரிய பையன்கிட்ட தான் ஆகும். இது உண்மை.
ம்.
இது உண்மைங்கிறது சத்தியம். இது முதல்ல மாதா அன்னையை வணங்கணும், அடுத்து தந்தையை வணங்கணும், அடுத்தபடியே தான் தந்தை. மாதா பிதா குருவை வணங்கணும், அதுக்கடுத்து தான் இறைநிலை. இந்த 4 பேரையும் படிப்படியாக சரியாக வணங்கிட்டு வரணும். யாராவது ஒருத்தவங்களை வணங்கலனா கூட நம்ம வாழ்க்கை முழுமை பெறாது. சரிங்களா? அப்படி இருக்கும்போது ஒரு சிறந்த ஒரு தலைவனாக இருந்து அந்த குடும்பத்தையும் இந்த நாட்டுக்கும் தன்னால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை செய்திருக்கிறாங்க. சரியாப்பா? அப்படி செய்த ஒரு தலைவன் யார் மூலம் இப்போ வந்து செயல்படுத்துவாங்க அப்படின்னா, அவர்களுடைய தொண்டர்கள் மூலமாகவும், அவங்களுடைய கட்சி பொதுச் செயலாளர் யாரு, அவர்களுடைய மனைவி தானே, அந்த அம்மா மூலமாகவும் அந்த அம்மாவுடைய பேச்சை இந்த ரெண்டு பசங்களும் கேட்டு நடக்கும்போது அந்த கட்சி சிறப்பாக வளரும். அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்டு தான் அந்த பசங்களும் இருக்கணும், அந்த கட்சியும் இருக்கணும். அவங்க தானே பொதுச் செயலாளர், அவங்க சொல்கிறத தான் கேட்கணும். அவங்க சொல்கிறது என்ன முடிவு எடுத்தாலும் அதுக்கு கட்டுப்படணும். கட்டுப்பட்டு அது செய்யும்போது அந்த தொண்டர்களும் சேர்ந்து அதை செய்வாங்க. ஏன்னா அவர் மேலே விசுவாசமாக இருக்கிறாங்க, ரொம்ப பாசமாக இருக்கிறாங்க. அவர் எல்லாருடைய இருதயத்திலும் குடிகொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களுடைய இருதயத்திலும் குடிகொண்டிருக்கார். அவர்கள் தொண்டர்கள் முன்னேற்றுவாங்க, அவரோட குழந்தைகள் முன்னேற்றுவாங்க, அவருடைய மனைவியினுடைய தலைமை ஏற்று சிறப்பாக செய்வாங்க. எல்லாருமே செய்வாங்க. எல்கே சுதீஷ் ஐயாவும் செய்வார், அங்கே இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏக்களும் செய்வாங்க. எல்லா பொறுப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்று கூடி தான் தேர் இழுக்கணும். ஊரு கூடி ஒன்று கூடி தேர் இழுத்தாதான் அந்த தேர் நகரும் சிறப்பான முறையில். அதில் சிறந்த முறையில் யார் வழி காட்டுறாங்க இப்போ? அந்த அன்னியார் என்று சொல்லக்கூடிய அந்த அம்மாவுடைய பேச்சை கேட்டு தான் அந்த புதல்வர்கள், அந்த கட்சி நிர்வாகம் சிறப்பாக நடக்கும். வாசியோகம் நான் கற்றுக்கிறேன். அப்போ வாசியோக சித்தர், வாசியோக சித்தர்னு சொல்லும்போது அந்த வாசியோகத்தை நான் விடாமல் அதை பிடிச்சிக்கிறேன். புரியுதுங்களா? அந்த வாசியோகம் என்பது 280 கலைகளில் உயர்ந்த கலை, முதன்மையான கலை. வாசியோகத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறேன் ஒவ்வொரு நாளும். அந்த வாசியோகம் ஓட்டுனாலே உங்கள் மனது இம்மிடியட்டாக கண்ட்ரோல் ஆகும். உள்முகமாக சுவாசம் செய்வதற்கு பேர். 80% காற்று உள்ளேயே தான் நடக்கும். இப்போ நீங்களாம் சாதாரணமாக தானே விடுறீங்க, சாதாரணமாக வெளியில மூச்சு காற்று இழுத்து வெளியில மூச்சு காற்று விடுறீங்க பார்த்தீங்களா? இந்த வாசியோகம் என்ற ஒரு கலையை நீங்கள் செய்யும்போது சுழுமுனை நாடி வழியாக 80% உள்ள முகமாகவே நடக்கும். 20% அனல் காற்று மட்டும்தான் உள்ள வெளியில வரும். அதுவும் சில காலங்கள் நீங்கள் பயிற்சி முடிக்கும் பொழுது உள்முகமாகவே அந்த சுவாச காற்று மாறிடும், சுழுமுனையிலேயே மாறிடும். சுழுமுனையிலேயே அப்படியே மாறிடுச்சுனாக்கா நீங்கள் சுவாசிக்கவே தேவையில்லை, வெளியில காற்றே தேவையில்லை. புரியுதுங்களா? அப்போ காற்று அந்த அந்த காலகட்டத்தில், பழைய காலகட்டத்தில் அப்போ சூழ்நிலை அந்த காட்டுக்கு போய் தான் பண்ணணும். ஒரு அமைதி தேவைப்படுது. புரிஞ்சிக்காம ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க அமைதியாக போய் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு போய் பண்ணியிருக்காங்க. இந்த உலகத்தில் நல்லா புரிஞ்சிக்க ராஜா, இந்த உலகத்தில் உயர்ந்த ஒரு விஷயம் அப்படி இருக்குன்னா பணம், பொருளாதாரம், உடல் ஆரோக்கியம், இதெல்லாம் விட தாண்டின ஒன்று இருக்குதுன்னா ஞானம். நல்லா புரிஞ்சுங்க, ஞானம். ஞானம் என்பது நம்ம சுற்றி இருக்க ஸ்பேஸ் இருக்குல்ல ராஜா, அந்த ஸ்பேஸ் கூட கனெக்ட் ஆகிறது தான் ஞானம். அந்த ஸ்பேஸ் கூட நம்மளுடைய மனதை தூய்மை பண்ணுறோம். அந்த கவலையை, தேவையில்லா டென்ஷன் இதெல்லாம் குறைக்கணும்னு என்ன செய்யணும்? முதல்ல இருக்கிறது நம்மளோட சாதாரண மனிதர்களோட நிலை என்பது பீட்டா அலைவரிசையில் அதிகப்படியான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். நீங்கள் பைக் ஓட்டுறீங்க, பைக் உடம்பு ஓட்டும், நம்ம மூளை என்ன செய்யும்? நிறைய சிந்தனையை பண்ணிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறதா நீங்கள் ஸ்பாட்டுக்கு போகிற வரைக்கும் நிறைய எண்ணங்கள் ஓடுது பார்த்தீங்களா, அது பேர் பீட்டா லெவல். அடுத்தது ஆல்ஃபா லெவல் வரும்போது தியானம் பண்ணி அமைதியாக இருக்கீங்க, ஒரு 20 நிமிஷம் பண்ணீங்கன்னா ஆல்ஃபா லெவல் வரும். அந்த ஆல்ஃபா லெவல் அப்படிங்கிறது ஒரு 8 எண்ணங்கள்லேருந்து 13 எண்ணங்கள் வரைக்கும் ஆல்ஃபா லெவல்னு பேர். அந்த 14க்கும் மேலே போச்சுன்னா அது பீட்டா லெவல். 14க்கு மேலே 40, நம்ம அதுக்கு தாண்டி கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க டென்ஷனை பொறுத்து, படபடப்பை பொறுத்து இருக்குது. புரியுதுங்களா? அப்போ 8லேருந்து 13 வரைக்கும் அந்த ஃப்ரீக்குவென்சியில் மனதின் அலைச்சூழல் வேகம் இருக்கும்போது அது பேர் ஆல்ஃபா லெவல். அடுத்து 4லிருந்து ஒரு 7 வரைக்கும் இருக்கிறது தீட்டா லெவல். இது பிரபஞ்சத்தோட கனெக்ஷன் பண்ணுற லெவல். அடுத்து இந்த பிரபஞ்சத்தை தாண்டி ஒரு மையம் இருக்குது. இது சுத்தீரம் இருக்கக்கூடிய சூழ்ந்து அழுத்தக்கூடிய ஒரு இருட்டு இருக்குது. அந்த காம் பிளாக் ரூம். இப்போ பிளாக் ரூம்ல உட்காந்து எடுக்கிறீங்கல்ல, பிளாக் ஸ்பேஸ் இருக்குது. அணுக்களும் அசைவற்று நிற்கக்கூடிய நிலை. அந்த நிலையில 0 to 1 cycle இருக்குது. அந்த இடத்த போயிட்டு நீங்கள் டச் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா சீக்ரெட்ஸும் தெரிஞ்சிடும், எல்லா சீக்ரெட்டும் தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் அந்த டச்சில் இருக்கும்போது உங்களை சுற்றி என்ன நடந்தா என்ன? இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன்லப்பா, இப்போ நான் அமைதியாக உட்காந்து, நீ எந்த கூட்டத்தில் வேணாலும் போய் உட்கார வை, நான் ஒரே இடத்துல அமைதியாக உட்காந்துருக்கிறேன், நீ என்ன வேணாலும் செய், டிஸ்டர்ப் பண்ண முடியாது.
ஆமாங்க. ம். ம்.
அப்படிப்பட்ட மகத்துவமான இடம் தான் 0 to 3 cycle. மனதின் அலைச்சல் வேகத்தை கம்மி பண்ணுறது. உனக்கு சுற்றி என்ன நடக்குன்னே தெரியாது ராஜா.
ம்.
அந்த நிலைக்கு வந்தால் தான் புரியும். ஒரு மனிதன் சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு உடல் ஆரோக்கியம் நம்பர் 1 முக்கியமாக தேவை. அடுத்தபடியாக நல்ல ஒழுக்கம், டிசிப்ளின் தேவை. ஒரு மனிதன் இன்னொரு மனிதர்களை மதிக்கக்கூடிய பண்பை வளர்த்துக்கணும். உடல் ஆரோக்கியம் வேணும், சக மனிதர்களை உயர்வு தாழ்வு மனப்பான்மை இல்லாமல் மதிக்க பழகணும். மூன்றாவது கல்வி வேணும், நல்ல சிறந்த கல்வி வேணும்.
ம்.
அடுத்தது தொழில், அதை சார்ந்த பொருளாதாரம் ஈட்டக்கூடிய அளவுக்கு தொழில் வேணும். அதுக்கடுத்து ஆன்மீகம், அதுதான் மெய் ஞானம், இறைநிலையை உணரக்கூடிய கல்வி. இறைவன்னா நீங்களே ஒரு இமேஜினேஷன் பண்ணி ஒரு உருவத்தை எடுக்காதீங்க. இறைவன் என்பது தனிப்பட்ட ஒரு நபர் அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க பார்க்கக்கூடிய அனைத்து தோற்ற பொருட்களும் உருவமா இருக்கக்கூடிய எல்லாமே இந்த அருபமா இருக்குல்ல, இந்த ஸ்பேஸ், இதுல தான் மிதந்துட்டு இருக்கு. நீங்க நம்ம வந்து எதுல கற்பனை பண்றோம்னா, இந்த பூமியே அந்த இடத்துல மிதந்துட்டு இருக்குப்பா, நான் இந்த அந்தரமே கடவுளுன்னு இருக்கேன்.
ம்.
இந்த அந்தரம் இருக்குல்ல, அதுவே கடவுளோட சக்தி.
ம்.
நீ பூமியில உட்காந்துட்டு இது கடவுளா அது கடவுளான்றதை விட, இப்போ இது பூமியில தானே இருக்கிறோம், பூமியில ஆலயம் இருக்குது, ஓகேவா?
ம்.
இங்க இந்த மதம் அந்த மதம் நிறைய மதம் இருக்குதுப்பா. அந்த மதத்தெல்லாம் நான் குறை சொல்லலை. அவர்கள் எதை அங்க போய் பண்றாங்க? 5 புலன்கள், தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, இந்த 5 புலன்களையும் ஒரு நிலைப்படுத்தி அந்த இடத்துல இந்த இடத்துல சாமி கும்பிட்ற இப்படி வச்சோம்னா, இது நிலம். இந்த 5 விரலுக்கும் பஞ்சபௌதிக சக்திகள் இருக்குது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம். இந்த 5 பௌதிக பொருள் இணைந்திருக்கக்கூடிய இந்த குறியீடுப்பா. இப்படி கையை வச்சு இப்படி கும்பிடும்போது இந்த இடத்துல அநாகத சக்கரம் இருக்கு, அன்பை வெளிப்படுத்தக்கூடிய சக்கரம் இருக்கு. நம்ம இடுப்புக்கு கீழே இருக்குது மூலாதார சக்கரம். ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு பள்ளம் இருக்கும், நல்லா வாட்ச் பண்ணு. கீழே ஒரு கோடு இருக்கு இல்லையா முன்னாடி, அது வந்து மூலாதார சக்கரம்.
ம்.
அது கருவாய்க்கும் எருவாய்க்கும் சென்டரில் இருக்குது. உச்சந்தலேருந்து ஒரு ஓடு போட்டினா, உள்ளே போட்டினா ஒரு பவரை இறக்குற ஒரு நேராக ஒரு லைட்டிங் பவர் இருக்கும். அது எங்கே போய் ஜாயிண்ட் ஆகுதோ, அந்த எங்கே போய் கனெக்ஷன் முடியுதோ அந்த புள்ளி வந்து மூலாதாரம். கருவாய்க்கும் எரிவாய்க்கும் சென்டரில் இருக்கிறது மூலாதாரம்னு பேர். அதுக்கடுத்து நம்ம அடி வயிற்று பகுதியில் இந்த தொப்புலேருந்து 4 வருட கீழே இருக்கக்கூடிய அந்த பெல்ட் போடுறோம்ல, அந்த மடிப்பு வர இடத்துல இருக்கிறது சுவாதிஷ்டானம்.
ம்.
இந்த தொப்புள் மையம் இருக்கிறது மணிப்புரகம். இந்த நெஞ்சு குழியில இருக்கிறது அநாகதம். இந்த தொண்டை குழியில இருக்கிறது விஷுத்தி. இந்த குழிக்கு மேல இருக்குது ஆக்னா. உச்சந்தலையில குழிக்கு பேரு கிரவுன் சக்கரா, துரியம்னு பேரு, சகசிரார சக்கரா. இது எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்கிற உறுப்புகளை பேணி பாதுகாக்குது.
ம்.
அந்தந்த உறுப்புகளை பாதுகாக்குது. அந்தந்த இடத்துல சுத்தி சுத்தி ஒரு உறுப்பு இருக்கு இல்லையா? இப்போ அநாகதம் இருக்கு. இந்த அநாகதத்தை சுத்தி இதயம் இருக்குது, தைமஸ் கிளாண்ட் இருக்குது, நுரையீரல் இருக்குது.
நுரையீரல்.
இது எல்லாத்தையும் பாதுகாக்குது. இப்போ தொப்புள் மையம் இருக்குது, இது நேவல் சக்கரா சொல்றோம், மணிப்புரகம். இதை சுத்தி இருக்கக்கூடிய அந்த குடல் பகுதியை பாதுகாக்குது. இப்போ சிறுநீரகம், செக்ஸ் கிளாண்டுன்னு பேரு.
ம்.
அந்த சிறுநீரகம், மலக்குடல், இது எல்லாத்தையும் சுவாதிஷ்டான சக்கரம் பாதுகாக்குது.
ம்.
மூலாதாரம் இந்த உடம்பு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஆற்றல் மையமாக இருக்குது, சக்தி களமாக இருக்குது. இங்கேருந்து ஆற்றல் உடம்பு ஃபுல்லாக பாயுது. இது சேமிப்பு கிடங்கு எங்கே இருக்குது?
ம்.
விந்து நாதம், ஆண்களுக்கு விந்து சக்தி என்றும் பெண்களுக்கு நாத சக்தி என்றும் இருக்குது. புரியுதுங்களா? விந்து விட்டவன் நொந்து கெட்டான். புரியுதுங்களா?
ம்.
அப்போ அந்த விந்து சக்தியை எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி ஒரு மனிதர் வாழுறாரோ அந்த அளவுக்கு இறைநிலையை, ஆன்மீகத்தை உணர முடியும். இந்த பிரபஞ்ச சக்தியை உள்ள நம்ம இன்வால்மெண்ட், அதோட மெர்ஜாக முடியும், இணைஞ்சிக்கலாம். அந்த ஆற்றல் மையத்துல சேவ் பண்ணி வச்சுக்கணும் சக்தியை. புரியுதுங்களா? அந்த மூலாதாரம், அந்த மூலாதாரத்தின் மையப்பகுதியில, இந்த மூலாதாரத்துக்கு இன்னொரு பேர் என்னது?
புரியுதுங்க, புரியுது.
கருமையம்னு சொல்லலாம். கருமையம்.
ம்.
அந்த கருமையத்துக்கு சென்டர் பாயிண்ட்ல அசையாத ஒரு நிலையில் இருப்பது ஆத்மா. அந்த ஆத்மாவை உணரக்கூடிய இடம் புருவமத்தி. இந்த இடத்துல இப்படி கொண்டு காமிச்சு, இப்போ உன் கை உங்க நெத்திக்கு நேராக இப்படி கை காமிக்கிறேன் அப்படின்னா ஒரு வைப்ரேஷன் வரும். இது எல்லாத்துலேயும் சக்கரங்கள் இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கோ. இறைநிலையை நீ உணரணும்னு முடிவு பண்ணிட்ட, கண்ணை மூடி தியானம் பண்ணணும்னு நீ முடிவு பண்ணிட்டீன்னா சிந்தனை இருக்கக்கூடாது. நல்லா புரிஞ்சு.
ம்.
சிந்தனையை அந்த தியானம் பண்ண வந்துட்டீல, அங்கே ஆராய்ச்சி இருக்கக்கூடாது. தியானம் பண்ணும்போது குழந்தை போல மாறிடணும், குழந்தையா மாறணும்.
ம்.
குழந்தையா மாறி கண்ணை மூடிட்டு சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கணும். ஒரு 5 வயசு குழந்தை எப்படி உட்காரும்? எந்த சிந்தனையும் இல்லாமல் அந்த மாதிரி உட்காந்துட்டு அழகாக உட்காந்துக்கிட்டே நினச்சிக்கிட்டே இருக்கணும். உடம்பு முழுக்க இது பேசிக்காக நினைக்கும் போது ஏதாவது ஒரு பூவையோ ஒரு ஜோதியையோ பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு கூட கண்ணை மூடிட்டு அப்படியே நினச்சிக்கலாம். திரும்ப சிந்தனை மாறும்போது திரும்ப ஒரு ஜோதியை முன்னாடி ஏதாவது தீபமோ கேண்டிலோ எடுத்து வச்சு அதை உத்து பார்த்துட்டு திரும்ப கண்ணை மூடிக்கலாம். அந்த ஒரு நிலைப்படுத்துறது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த புருவ மத்தியில் வைக்கும்போது ஒரு நிலை வரும், தலை உச்சியில் வைக்கும்போது ஒரு நிலை வரும், இந்த ஆகாசம் வரைக்கும் பிரிக்கும் போது ஒரு நிலை வரும், அதை தாண்டி போகும்போது ஒரு நிலை வரும்.
ம்.
அந்தந்த நிலையில போகும்போது ஒரு பேரானந்த ஒரு அமைதி கிடைக்கும்பா. அந்த அமைதிக்கு வரும்போது அது கீழே இருக்கக்கூடிய எல்லா ஆத்மாவையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், அது கூட வந்து இணைஞ்சிக்க முடியும்.